Welcome to S N Kids Fun World. Hello குட்டீஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. ஆ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஆ அம்மா, அம்மா. ஆ அப்பா, அப்பா. ஆ அன்னம், அன்னம். ஆ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஆ ஆடு, ஆடு. ஆ ஆலமரம், ஆலமரம். ஆ ஆமை, ஆமை. ஈ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஈ இட்லி, இட்லி. ஈ இலை, இலை. ஈ இல்லம், இல்லம். ஈ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஈ ஈ ஈ ஈ ஈசல், ஈசல். ஈ ஈட்டி, ஈட்டி. ஊ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். உ உலகம், உலகம். உ உணவு, உணவு. உ உண்டியல், உண்டியல். ஊ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஊ ஊஞ்சல், ஊஞ்சல். ஊ ஊதல், ஊதல். ஊ ஊர்தி, ஊர்தி. ஏ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஏ எறும்பு, எறும்பு. ஏ எலி, எலி. ஏ எருமை, எருமை. ஏ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஏ ஏழு, ஏழு. ஏ ஏணி, ஏணி. ஏ ஏலக்காய், ஏலக்காய். ஐ எழுத்து சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஐ ஐயர், ஐயர். ஐ ஐவர், ஐவர். ஐ ஐந்து, ஐந்து.
ஓ எழுத்துச் சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஓ ஒலிபெருக்கி, ஒலிபெருக்கி. ஓ ஒட்டகம், ஒட்டகம். ஓ ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி. ஓ எழுத்துச் சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். ஓ ஓணான், ஓணான். ஓ ஓநாய், ஓநாய். ஓ ஓலைச்சுவடி, ஓலைச்சுவடி. அவ் எழுத்துச் சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். அவ் அவ்வை, அவ்வை. அவ் ஔடதம், ஔடதம். அவ் ஔஷிரம், ஔஷிரம். அக் எழுத்துச் சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். அக் பக்ரி, பக்ரி. அக் அக்தம், அக்தம். அக் எகுகத்தி, எகுகத்தி. ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.